உழைப்பவர்களை அங்கீகரிக்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்த இயக்கம் யார் இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்தாலும் சரி, அதிகாரத்திற்காக சுயநலத்திற்காக பொதுநலத்தை மறந்து விசுவாசத்தை மறந்து யார் இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்தாலும் சரி, சேதாரப்படுத்த முயற்சி செய்தாலும் சரி, இந்த இயக்கம் சேதாரமாக, இந்த இயக்கத்திற்கு பின்னடைவு ஏற்படாது. வருகிற காலங்களிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏனால் இங்கே குடும்ப ஆட்சி இல்லை. இந்த இந்த முன் வரிசையில இரண்டாவது வரிசையிலே உட்கார்ந்து இருக்கிற இந்த வரிசையில யார் வேண்டுமானாலும் வரலாம். இங்கே பொதுச் செயலாளர் அந்த சுதந்திரத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே சொல்ல முடியுமா? மொழி போர் தியாகியாக இருக்கிற துரைமுருகன் நான் நான் இன்ப நிதிக்கும் சேவை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி பார்த்தாலும் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இதுதான் திமுகவுடைய நிலைமை. சாலை மேம்பாட்டு நிதி வாங்க முடியல, வறட்சி நிதி வாங்க முடியல, வறட்சி நிதி வாங்க முடியல, வளர்ச்சி நிதி வாங்க முடியல. இப்ப திவால் நோக்கி tamilnadu போகிறது. இப்படியே போனா என்ன செய்யறது? இப்போ அமெரிக்காவில போய் சிந்திச்சுட்டு திரும்ப வந்து இந்த நாட்டை காப்பாற்ற போறாரு ஸ்டாலின். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அவர் நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. காலையில ஒரு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு அவர் பாட்டில் போய் செக்ரட்டரியேட்ல உட்காந்துட்டு வீடியோல டிவியில ரெண்டு அறிக்கை கொடுத்துட்டு எழுதி கொடுக்குற அறிக்கை, நாங்களும் அதிகாரத்துல இருக்கிறோம், கொலை கொள்ளை சம்பவங்கள் இந்த இருநூறு நாள்ல ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலை ஆதாரத்தோடு சொல்ல, தமிழ்நாட்டு வரலாற்று இது மாதிரி பார்த்ததே இல்லை. போதைப் பொருள் நடமாட்டம் பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, ஐயோ கோடி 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 பூன்னு சொல்ற மாதிரி எத்தனை கோடி நமக்கு நெஞ்சு அடைக்குது. கட்டுப்படுத்துறதுக்கு இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு? உள்துறை செயலாளரை மாத்திட்டோம். உள்துறை செயலாளராக இருக்கிற அமுதா ஐஏஎஸ் மாத்தினவங்க டிஜிபி ஏன் மாத்தல? மக்கள் கேட்கிறாங்கல்ல. அப்ப அவருக்கு ஜால்ரா போடுற அதிகாரிகளை வச்சுக் கொள்கிறார்கள், நேர்மையாக இருக்கிற அதிகாரிகள் மாற்றி விடுறாங்க. நாற்பத்தாறு நாள்ல நாற்பத்தோரு ஐபிஎஸ் அதிகாரிகளை மாத்தி இருக்கிறீங்க, அறுபத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகளை மாத்தி இருக்கிறீங்க. மக்கள் விரும்புவது அதிகாரிகளுடைய மாற்றம் அல்ல, மக்கள் விரும்புவது ஆட்சி மாற்றம். ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும், புரட்சி தலைவர் edapadiyar கோட்டைக்கு போக வேண்டும்.
பொது விநியோக முறையிலே வழங்கப்படுகிற பச்சரிசி, புழுங்கல் அரிசி தரம் தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. இது சமைப்பதற்கோ உணவு உண்பதற்கோ இன்றைக்கு அது தரம் உகந்ததாக இல்லை என்று மக்கள் தொடர்ந்து புகார் தெரிவிக்கிறார்கள். அதேபோல் துவரம்பருப்பு, கோதுமை ஆகியவற்றுடைய தரமும் முற்றிலும் மோசமாக இருப்பதாக பொதுமக்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். அத்தியாவசிய பொருள் அட்டையை வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு ஐந்து கிலோ கோதுமை வழங்கப்பட வேண்டும். ஆனால் பற்றாக்குறை காரணமாக ஒரு கிலோ தான் வழங்கப்படுகிறது.
அப்படி கோதுமை வழங்கப்படுகிற கோதுமையும் சுத்தம் செய்யப்படாத அசுத்தமான நிலையிலே உணவு சமைப்பதற்கோ உண்ணுவதற்கோ ஏற்ற வகையில் இல்லை என்று பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதே போல கடந்த ஜூன் ஜூலை மாதங்களிலே கழகத்துடைய நிரந்தர பொதுச்செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் அறிக்கை வெளியிட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே எண்பத்தி ரெண்டு அமைப்பு ரீதியான மாவட்டங்களிலே போராட்டம் நடத்தினோம். இந்த துவரம்பருப்பும் பாமாயிலும் பொது விநியோக திட்டத்தில் விநியோகிக்கலை, நிறுத்திட்டாங்க, இதை நிரந்தரமாக நிறுத்த போகிறதா தகவல் சொல்கிறாங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்தினோம். உடனே துறையினுடைய சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் சக்கரபாணி விளக்கம் கொடுத்தார். ஆனால் அவர் விளக்கம் கொடுத்தாரே தவிர இதுக்கான விடை கிடைக்கல. இன்றைக்கு தொடர்ந்து பாமாயிலும் துவரம்பருப்பும் பொது விநியோக திட்டத்தில் கிடைக்கலன்னு மக்கள் தினந்தோறும் ஆங்காங்கே போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அரசர் சொன்னிருக்கிற இந்த கருத்து தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது ஏன்னா நாய்க்கடியினால் பல பேர் உயிரிழக்கிற சம்பவம் கூட ஏற்படுகிறது. அது நாய் தானேன்னு நம்ம சாதாரணமாக விட முடியாது. ஏன்னா வெறி நாய்களும் அதில் இருக்கிறதுனால தடுப்பூசி போட்டால் கூட அந்த உயிரை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆகவே அதுக்கு தனி கவனம் செலுத்தணும். நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் தனி கவனம் செலுத்தணும்னு நாங்கள் மாவட்ட ஆட்சியர் உரிய அறிவுரை வழங்கணும்னு கோரிக்கை கொடுத்துருக்குறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.